ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரத்யங்கிரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
செல்ல குழந்தையே, உன்னை பற்றி உனக்கே தெரியாத ரகசியங்களை பற்றி உன்னிடம் பேசுவதற்காக உன் தாயானவள் நான் இப்பொழுது வந்திருக்கிறேன். என் குழந்தையே, நீ இதுதான் வாழ்க்கை, இப்படிதான் வாழ்க்கை என்றால் இருக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். இந்த வாழ்க்கையை நாம் கஷ்டங்களோடு தான் கடந்த செ இந்த வாழ்க்கையை நாம் கஷ்டங்களோடு தான் கடந்து செல்ல வேண்டியிருக்கும் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் உன் மனதிற்குள் இந்த சிந்தனைகள் எல்லாம் இல்லை. உனக்குள் எண்ணங்கள் எல்லாம் வேறுபட்டு இருக்கின்றன. அதனால்தான் நீ இத்தனை கஷ்டங்களையும் இத்தனை துன்பங்களையும் உன் வாழ்க்கையில் எதிர்கொண்டு வருகின்றாய். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், எல்லோருக்கும் இது போன்ற துன்பங்கள் இல்லை, நான் மட்டும்தான் இது போன்ற கஷ்டங்களையெல்லாம் தினம் தினம் அனுபவித்து கொண்டிருக்கின்றேன் என்று நினைக்கின்றாய். ஆனால் என் தங்க பிள்ளையே, அப்படி அல்ல. கஷ்டங்கள் என்பது எல்லோருக்கும் இன் கஷ்டங்கள் என்பது எல்லோருக்கும் உண்டு. எல்லோரும் கஷ்டங்களை தாண்டிதான் வாழ்க்கையை எதிர்கொண்டு வருகின்றார்கள். என் குழந்தை, நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொண்டாய். ஒன்றை சிந்தித்து பார். நீ இத்தனை நாட்கள் எத்தனை கஷ்டங்களில் இருந்து மீள முடியாமல் தவித்திருக்கின்றாய். ஆனால் சில நாட்கள் கடந்த பிறகு அந்த கஷ்டங்களில் இருந்து நீ வெளியே வந்து விட்டாய். மீண்டும் புதிய கஷ்டங்களை தான் சந்திக்கிறாய். அப்படியானால் ஒவ்வொரு கஷ்டங்களும் நிச்சயமாக உன்னை விட்டு நீங்கிதான் செல்கின்றது. மீண்டும் புதிய கஷ்டங்கள் தான் வருகின்றதே தவிர அதே கஷ்டத்தோடு நீ காலம் முழுவதும் இருப்பதில்லை. ஒரு பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக ஒரு தீர்வு கிடைக்கும் என்பதை நீ அறிந்து விட்டாய். ஒரு பிரச்சனைக்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்கும் என்பதை நீ அறிந்து விட்டாயா? இல்லை இன்னும் அதை புரிந்து கொள்வதற்கான காலம் உனக்கு தேவைப்படுகிறதா என்று சிந்தித்து பார். என் குழந்தையே, என் தங்கமே, இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் எல்லாம் எப்பொழுதுமே உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுகின்றவர்களாக தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். என் குழந்தையே, உனக்கு அது போன்ற எண்ணங்கள் ஒருபோதும் இருந்ததில்லை. நீ உன்னுடைய மனசாட்சிக்கு பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். மற்றவர்களிடம் உனக்கு ஒருபோதும் நடித்து பேசவும் தெரியவில்லை. மற்றவர்கள் உன்னிடம் என்ன எண்ணத்தோடு பழகுகிறார்கள் என்பதை உன்னால் என்ன எண்ணத்தோடு பேசுகிறார்கள் என்பதை உன்னால் அறிந்து கொள்ளவும் முடியவில்லை. இதுதான் உன் வாழ்க்கையில் இதுவரை நடந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் முக்கியமாக இருந்து கொண்டிருக்கிறது.
இதுதான் உன் வாழ்க்கையில் இதுவரை நடந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் முக்கிய காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ மற்றவர்கள் சொல்வதையெல்லாம் எளிதாக நம்பி விடுகிறாய். நீ எப்பொழுதுமே இது போன்று உன்னை ஏமாற்ற நினைப்பவர்களிடம் ஏமாந்து போவதால் தான் உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் தொடர்ந்து உனக்கு வந்து கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் உணர்ந்து கொண்டு யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொண்டாலே போதும். நிச்சயமாக உனக்கு ஏற்படுகின்ற பல பிரச்சனைகளை நீ தவிர்த்து விடலாம். என் தங்கமே, உனக்கு மரியாதை இல்லை என்று தெரிந்த பிறகு அந்த இடத்திற்கு நீ ஒருபோதும் செல்ல நினைக்காதே. அங்கு சென்று அங்கே அவமானத்தை தேடிக்கொண்டு விட்டால் நிச்சயமாக அதுவும் உனக்கு மிகப்பெரிய மனக்குழப்பத்தை ஏற்படுத்துவதோடு மன கஷ்டத்தையும் உனக்கு ஏற்படுத்தி விடுகிறது. நீ அதிலிருந்து மீள முடியாமல் நிச்சயமாக தவித்து கொண்டுதான் இருக்கின்றாய். என் தங்கமே, அங்கே அன்பு கிடைக்கும் என்று நம்பி நீ பல இடங்களில் கஷ்டத்தை மட்டும்தான் திரும்ப பெற்று வந்திருக்கின்றாய். நீ செல்லும் போது நல்ல மனதோடு சந்தோஷமாக செல்வாய். அவர்கள் மீது உனக்கு இருக்கின்ற அன்பினை நீ வெளிக்காட்ட வேண்டும் என்று செல்வாய். ஆனால் அங்கே உனக்கு கிடைப்பது அவமானமும் அசிங்கமும் தான். என் குழந்தையே, உனக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் எல்லாம் நேரத்திற்கு நேரம், இடத்திற்கு இடம் அவர்களை மாற்றிக் கொள்கிறார்கள். நான் உன்னை அதுபோல மாற்றிக்கொள் என்று சொல்லவில்லை. கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இது போன்ற மனிதர்களிடம் இருந்து கொஞ்சம் கவனமாகவும் நீ இருந்துவிட்டால் உனக்கு ஏற்படுகின்ற இது போன்ற அவமானங்களை நீ தவிர்த்து விடலாம் என்றுதான் உன் தாயானவள் உன்னிடம் கேட்கின்றேன். என் தங்கமே, உனக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்களுக்கும் உனக்கு ஏற்படுகின்ற துன்பங்களுக்கும் ஆதரவு தரவும் உனக்கு நல்ல பதிலை தரவும் உன் தாயானவள் நான் இங்கே இருந்து கொண்டிருக்கும் போது நீ யாரிடமும் உனக்கான ஆறுதலை நாடி செல்லாதே. யாரிடமும் உனக்கான ஆறுதல் கிடைக்காது என்று உன் தாயானவள் நான் உனக்கு ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். நீயும் உன்னுடைய வாழ்க்கை அனுபவத்தில் அதனை பார்த்து விட்டாய். என் தங்கமே, இனி ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் இருந்து நீ மீண்டு வரப்போகின்றாய். உன்னோடு இருக்கின்ற உறவுகளுக்கு உன்னுடைய அன்பினை நீ காட்டு. அவர்கள் உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டால் அதோடு அவர்களினுடைய நினைவுகளை மட்டும் வைத்துவிட்டு அவர்களை பற்றி நீ கவலை கொள்ளாதே. நல்ல நினைவுகளை ஒருபோதும் மறக்காமல் இருப்பது நல்லதுதான். கெட்ட நினைவுகளை உன்னை விட்டு அகற்றிவிடு என் தங்கமே. வாழ்க்கை என்பது இவ்வளவுதான் என்று நீ நினைத்து வாழ்ந்தால்தான் இது உனக்கு நன்மையை தரும். இவ்வளவு வாழ்க்கையை நான் எப்படி கடப்பேன் என்று சிந்தித்தால் நிச்சயமாக அது உனக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை தான் கொடுக்கும். என் குழந்தையே, நீ தேடி தேடி சென்றால் அங்கே அலட்சியப்படுத்தி என் குழந்தையே, நீ தேடி தேடி சென்றால் அங்கே அலட்சியப்படுத்தப்படுவதும் உறுதி. எதிர்பார்க்காதே யா என் தங்கமே, யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. உன் என் தங்கமே, யாரிடமும் எதையும் நீ எதிர்பார்க்காதே. எதிர்பார்த்து நின்றால் நிச்சயமாக ஏமாற்றப்படுவாய். உன்னை மட்டுமே நீ நம்ப வேண்டும். நீ உன்னை மட்டும் நம்பினால் நிச்சயமாக உன்னை மட்டுமே நீ நம்ப வேண்டும். நீ உன்னை மட்டும் நம்பினால் நிச்சயமாக உனக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நடிக்க மட்டுமே தெரிந்த மனிதர்கள் நிறைந்த இந்த உலகத்தில் இருக்கின்றார்கள். உன்னை பற்றி அப்படிப்பட்ட மனிதர்கள்தான் உன்னை சுற்றியும் இருக்கின்றார்கள். அவர்களின் நடிப்பை நம்பி நீ ஏமாந்து விடாதே. என் தங்கமே, உனக்குள் இருக்கின்ற அந்த ரகசியமான குணம் என்ன தெரியுமா? நீ எல்லோருக்கும் உதவ நினைக்கின்றாய். எத்தனை கஷ்டங்களில் நீ, எத்தனை துயரங்களில் நீ இருந்தாலும் இல்லை என்றாலும் உன்னிடம் வந்து வேண்டினால் நீ உன்னிடம் உன்னிடம் வந்து இல்லை என்று வேண்டினால் நீ உடனே உன்னிடம் இருப்பதை எடுத்து கொடுத்து விடுகிறாய். உன் தாயானவள் இதை பார்க்கும் பொழுதெல்லாம் என் குழந்தையின் உள்ளத்தை கண்டு நான் நெகிழ்ந்து போய் இருக்கின்றேன். உனக்கே அதை பற்றி தெரியவில்லை. நீ கொடுப்பதை சாதாரணமாக நினைத்து கொடுக்கின்றாய். ஆனால் உண்மையில் இது போன்ற மனம் அவ்வளவு எளிதாக எல்லோருக்கும் இருப்பதில்லை. என் குழந்தையே, உனக்கு எது இருக்கிறதோ என் குழந்தையே உனக்கு இது இருக்கின்றது என்றால் உன் தாய் நான் மிகவும் பெருமிதம் அடைகிறேன். உன்னை என் குழந்தை உன்னை என் குழந்தை உன்னை என் குழந்தையாக அடைந்ததில் என் தங்கமே, இது போன்ற உன்னுடைய காரியங்கள் எல்லாம் இருப்பதால் உன்னை என் குழந்தையாக அடைந்ததில் என் தங்கமே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இது போன்ற உன்னுடைய காரியங்கள் எல்லாம் இருப்பதால் தான் உன்னை எளிதாக ஏமாற்ற வேண்டும் என்று எல்லோரும் நினைக்கின்றார்கள். இவனிடம் கொஞ்சம் கனிவாக பேசினால் நமக்கு எல்லாம் தந்து விடுவான் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். என் குழந்தையே, நீ உன்னுடைய இந்த இரக்க குணத்தை ஆரோக்கியமான இரக்க குணமாக இருக்க வேண்டுமே தவிர மற்றவர்கள் உன்னை ஏமாற்றி செல்கின்ற அளவிற்கு நீ ஒருபோதும் இருந்து விடாதே. யார் உன்னிடம் நன்றாக பழகுகின்றார்கள், யார் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்பதை கூட அறியாமல் என் குழந்தை நீ வெகுளித்தனமாக அல்லவா இருந்து கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, இனிமேலும் நீ எல்லோரிடமும் எச்சரிக்கையாக பழகு. யார் யார் உன்னிடம் எப்படியெல்லாம் பழகுகிறார்கள் என்று நிச்சயமாக உனக்கு நான் அடையாளம் காட்டி தருகிறேன்.
ஏதாவது ஒரு அறிகுறிகளை நான் அவர்களிடத்தில் செலுத்தி உனக்கு நிச்சயமாக அவர்களை பற்றி உணர வைக்கிறேன். நம்பிக்கையோடு என் தங்கமே, இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா காரியங்களிலும் இது போன்ற மனிதர்களிடம் இருந்து உன்னை நான் விலக்கி வைக்கிறேன். அவர்களை உன்னை தீண்டாதவா அவர்கள் உன்னை தீண்டாதவாறு நான் பார்த்து கொள்கிறேன். மற்றவர்களை ஏமாற்றி அதில் பிழைப்பு நடத்துபவர்களின் வாழ்க்கை நீண்ட நாள் நீடிக்காது என்பதை அவர்களுக்கு நான் உணர்த்தி விடுகிறேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே இனி ஏமாற்றத்தை என் குழந்தையே உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே இனி ஏற்றத்தை மட்டும்தான் காணப்போகிறாய். இதுவரை நீ மற்றவர்களுக்கு செய்த உதவிக்கான பலன் உனக்கு மீண்டும் கிடைக்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய புண்ணிய பலன்கள் கூடிக்கொண்டே சென்று கொண்டிருக்கிறது. யாருக்குமே எந்த கெடுதலையுமே நினைக்காத என் குழந்தை மற்றவர்களால் ஏமாற்றப்பட்டது. என் குழந்தை, இனிமேல் உனக்கு வாழ்க்கையில் எந்த ஏமாற்றங்களும் வராமல் நான் தடுத்து நிறுத்துகின்றேன். உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கிறேன். என் தங்கமே, இந்த வராகியின் வாக்கினில் உனக்கு நம்பிக்கை வரவில்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக இனிக்கு இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் என்னுடைய அருள் உனக்கு கிடைத்திருப்பதை நீ நிச்சயமாக உணர்வாய். இது போன்ற குழந்தைகளை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். எல்லோரும் எளிதாக ஏமாற்றி விடலாம் என்று நினைத்து தானே ஏமாற்ற நினைத்தார்கள். இனி அவர்களுக்கு தகுந்த பாடத்தினை நான் புகட்டுகிறேன். என் செல்ல பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் நீ தலை சிறந்து வாழப்போகிறாய். இதில் முழு நம்பிக்கை கொண்டு நீ என்னை நம்பும் பொழுது நிச்சயமாக உன் வராகி அன்னை உன்னை வழிநடத்தி செல்வேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, இந்த வராகி அம்மாவின் வாக்கில் உனக்கு ஒரு துளி சந்தேகம் இருந்தால் கூட உனக்கு இது வாழ்க்கையில் நடக்காது என்பதையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். தாயை முழுமையாக நம்பு. நான் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். இது இந்த வராகியினுடைய சத்திய வாக்கு. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.